வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் தேங்காய் மொத்தமாக வியாபாரம் செய்து வருகிறேன், ஏற்றுமதி செய்யலாமா? திரு ஆறுமுகம், தேங்காய் மொத்த வியாபாரி, கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் தேங்காய் சாகுபடியில் இந்தியா முன்னணி நாடாக உள்ளது. இந்தியாவில் சாகுபடி செய்யப்படும் தேங்காய் தரமாகவும் சுவையாகவும் உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் ஆகிய பகுதிகளில் தேங்காய் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கு சாகுபடி செய்யப்படும் தேங்காய் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. உரித்த தேங்காய் குடுமியுடன் இருக்க வேண்டும். தேங்காயின் எடை 500 கிராமிலிருந்து 700 கிராம் வரை இருக்க வேண்டும். நீங்கள் தேங்காய் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். நான் ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, site எண் 116, கதவு எண் 77, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் 641005. வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். நான் வேளாண் வணிகுலகம் மாத இதழில் ஏற்றுமதி செய்வது எப்படி என்ற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதில்களை எழுதி வருகிறேன். வேளாண் வணிகுலகம் மாத இதழ் ஒவ்வொரு மாதமும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நூலகங்களிலும் படித்து பயனடையுங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு பற்றிய விவரங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் IE code இந்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, இந்திய அரசிடமிருந்து ஊக்கத்தொகை சப்சிடி பெறுவது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். இந்த ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு பற்றிய விவரங்கள்.
6/12/2023 புதன்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 10/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 20/12/2023 புதன்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 27/12/2023 புதன்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. இந்த ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.